ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே அன்பான இணைய வணக்கங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமையில் வருகிற எத்தனை வெள்ளிக்கிழமை இருந்தாலும் இது ஒரு விஷயத்தை மட்டும் மறக்காமல் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வாங்க. உங்களுடைய பண பிரச்சனைகள் எல்லாம் தீர்வு காணும். அதன் பிறகு நீங்கள் உச்சரிக்கும் வார்த்தைகளான அதிர்ஷ்டம், பணம், செல்வம், நிம்மதி, செழிப்பு, வசதி என எத்தனை பெயர் வேண்டுமானாலும் வைத்துக்கொள்ளுங்கள். அதற்கு எல்லாமே முக்கியமான கிழமையாக இருப்பது என்ன பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை தான். இத்தனையும் தரும் மகாலட்சுமி எதில் எல்லாம் வாசம் செய்கிறாள் என்று தெரியுமா? வாசனையான சுகந்தம் தரும் பொருட்களில் எல்லாம் நிச்சயமாகவும் நிரந்தரமாகவும் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள். அதுவும் வெள்ளிக்கிழமைகளில் வீடுகளில் இந்த சாம்பிராணி தூபம் போடுவாங்க இல்லைங்களா? சாம்பிராணி தூபம் போட்டால் மகாலட்சுமி அந்த வீட்டில் நிரந்தரமாகவே சந்தோஷத்துடன் வாசம் செய்வாள் என்பது ஒரு ஐதீகம் இருக்குது. இது காலம் காலமாக நம் வீடுகளில் பின்பற்றப்பட்டு வருகிறது. தனித்த சாம்பிராணி என்று இல்லாமல் நம் தேவைக்கேற்ப சாம்பிராணியுடன் சில பொருட்களை சேர்த்து தூபம் இட வீட்டில் மங்களங்கள் நிறையும். அதாவது ஒரு சாம்பிராணி நார்மலாக சாம்பிராணி மட்டும் போடாமல் அதனுடன் சில பொருட்கள் சேர்த்தினால் என்னென்ன லாபங்கள், என்னென்ன பலன்கள் வரும், அதுதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் பிரார்த்தனைக்கேற்ப பலனை பெறலாம். அதில் வந்து பார்க்கலாம், சாம்பிராணி தூபம் போட்டால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்க அந்த கண் திருஷ்டி, பொறாமை ஆகியவை நீங்கி முன்னேற்றம் கிடைக்கும். சாம்பிராணியில் அகில் சேர்த்து, அதாவது சாம்பிராணியுடன் அகில் சேர்த்து தூபமிட குழந்தை பேறு உண்டாகும். அது குழந்தை பாக்கியங்கள் அவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் வரும்னு சொல்லியிருக்காங்க. சாம்பிராணியில் தூதுவளை இலையை சேர்த்து தூபமிட்டால் வீட்டில் தெய்வம் அருள் நிலைத்திருக்கும். சாம்பிராணியில் சந்தனத்தை சேர்த்து தூபம் போட லட்சுமி கடாட்சம் கிடைக்கும். சாம்பிராணியில் அருகம்புல் பொடியை சேர்த்து தூபமிட சகல தோஷங்களும் நிவர்த்தியாகும். சாம்பிராணியில் வெட்டி வேரை, அது வெட்டி வேறு இருக்குங்களா, வெட்டி வேறு சேர்த்து தூபமிட காரிய சித்தி உண்டாகும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த சாம்பிராணி புகையில் வந்து வேப்ப இலை, வேப்ப மரத்து இலை இருக்குங்க இல்லைங்களா, அந்த இலையை சேர்த்து தூபமிட்டால் சகல நோய்களும் இருந்தும் நிவாரணம் கிடைக்கும். அதே மாதிரி இந்த சாம்பிராணி புகையில் வந்து வெண்கடுகு இருக்குங்க பார்த்தீங்களா, அது சேர்த்து தூபமிட்டால் பகைமை விலகும், பகைகளெல்லாம் போய்விடும். அதே போல் வந்து சாம்பிராணியில் ஜவ்வாது சேர்த்து தூபமிட திடீர் அதிர்ஷ்டம் உருவாகும். அதாவது இந்த பாருங்கள், இந்த நார்மல் சாம்பிராணி போடாமல் அதோட இந்த சேர்த்து ஏதாவது ஒன்று சேர்த்து போடும்போது என்னென்ன பலன்கள் வருது அதை பற்றி தான் சொல்லிட்டு இருக்கேன். கடைசி வரைக்கும் பார்த்துட்டே இருங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி சாம்பிராணியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேப்பம் பட்டை, வேப்ப மரத்துடைய பட்டை இருக்குங்க இல்லைங்களா, அது சேர்த்து நீங்கள் தூபமிட்டிங்கன்னா ஏவல் பில்லி சூனியம், இந்த பில்லி சூனியெல்லாம் இருக்குங்க பார்த்தீங்களா, ஆகியவை விலகும். அது வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வராது. அதே மாதிரி இந்த சாம்பிராணியுடன் நாய்க்கடுகுன்னு ஒன்று இருக்குங்க, அது சேர்த்து நீங்கள் தூபம் இட்டிங்கன்னா துரோகிகள் நம்மை விட்டு விலகுவார்கள். பார்த்தீங்கன்னா நம்ம அந்த துரோகிகள்லாம் வந்து நம்ம பக்கத்தில் கூட வரமாட்டாங்க. அதே மாதிரி வந்து சாம்பிராணியில் வந்து காய்ந்த துளசியை, அந்த காய்ந்த துளசி இலைகள் இருக்கு இல்லைங்களா, அந்த காய்ந்த துளசியை சேர்த்து தூபமிட்டால் காரிய தடை மற்றும் திருமண தடை ஆகியவை விலகும். சாம்பிராணியில் கரிசலாங்கண்ணி வந்து அந்த கீரை சொல்கிறீங்களா, அந்த பொடியை வந்து சேர்த்து தூபமிட்டிங்கன்னா மகான்களின் ஆசிகள் கிடைக்கும். அதே மாதிரி வந்து சாம்பிராணியில் வந்து நன்னாரி வேறு, நன்னாரின்றது அது ஒரு செடி, அதனுடைய வேரை வந்து பொடியை சேர்த்து தூபமிட்டால் சகல ஐஸ்வர்யம் கிடைக்கும். சாம்பிராணியில் மருதாணி இலை, மருதாணி இலை வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் பிடிச்ச ஒரு இலை. அந்த இலையை வந்து பொடியை சேர்த்து தூபமிட மகாலட்சுமி வாசம் நிலைக்கும். இப்படி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு வந்து இந்த மாதிரி நம்ம தூபம் ஏற்றுவதால் நம்மளுக்கு இவ்வளோ பலன்கள் இருக்கிறது. நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இது வந்து செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த பணம் வரவு, அந்த மகிழ்ச்சி, வீட்டுக்கு தேவையான மகிழ்ச்சியெல்லாம் கண்டிப்பாக வரும். நம்மளுக்கு அந்த சந்தோஷங்கள் கண்டிப்பாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் கண்டிப்பாக ஒரு லைக் போடுங்க. கமெண்ட் பாக்ஸில் வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு தவறாக இருந்தால் ஏதாவது இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, thank you.